அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தகாத உறவை பிரிக்க, தன்னுடைய நண்பர் தகாத உறவில் இருக்கார், தன்னிடம் அன்பு காமிக்க மாட்டேன்றாருனாக்கா இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. கணவன் தவறான வழியில் போகிறாரு, தகாத உறவில் இருக்காருனாக்கா அவரை சரி பண்ணுறதுக்கு இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறவங்கள பிரிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இது திருப்பி அடிக்கும். அது முன்னாடியே சொல்லிடுறேன். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப பழமையான ஒரு முறை இது, சக்தி வாய்ந்த முறை. ஆகையால் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்த வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து நீங்கள் வரையக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரையணும். நீங்கள் பேர்கள் கீழே போடணும். யார் யார் பிரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேர், அவங்க அம்மா பேர் போடுங்க. இல்லை அப்பா பேர் போடலாம். அம்மா பேரும் தெரியாது அப்பா பேரும் தெரியாதுனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். பலருக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருப்பாங்க. காதல் பிரச்சனையாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்கள் சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குண்டான தீர்வை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இதை வரையக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா சனிக்கிழமை பண்ணால் ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். மற்ற நாட்களில் பண்ணலாம், எஃபெக்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை எந்த டைம் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். கருப்பு கலர் பேனாவால் white colour plain paper, use பண்ணாத பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிருங்க. பேர்கள் நாங்கள் சொன்ன மாதிரி கீழே போட்டுருங்க. போட்டு முடிச்ச அப்புறம் எந்திரத்தை அப்படியே பாதியாக கிழிக்கணும். எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் கிழிக்கலாம். ஃபுல்லாக கிழிக்கக்கூடாது, ரெண்டு துண்டாக்கிடக்கூடாது. பாதியாக கிழிச்சிட்டு மடித்து அப்படியே புதைச்சிருங்க. புதைச்சிட்டு அந்த புதைச்ச இடத்துக்கு மேலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றணும். தண்ணி ஊற்ற மறக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வாட்டரை அதுக்கு மேலே புதைச்ச அப்புறம் அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் வந்துடுங்க. அதனுடைய வேலையை அது காமிக்க ஆரம்பிச்சிடும். இம்மீடியட்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அருமையான சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கப்புறம் 1 இருக்கிற இடத்துல 1 போடுங்க. அதுக்கப்புறம் 2 இருக்கிற இடத்துல 2 போடுங்க. அப்புறம் 3, 4, 5, 6, 7, 8, 9, இப்படி 1 by 1 அந்த அந்த நம்பர்கள் 1 by 1 எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடத்துல ஃபில் பண்ணிவிட்டு பேர்கள்லாம் எழுதி நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.